வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனலில் உங்களை வரவேற்கிறோம். இங்கே நாம் பகிர்ந்து கொள்கிறோம் உங்கள் வாழ்க்கையில் வளம், செல்வம் மற்றும் ஆனந்தத்தை கொண்டு வரக்கூடிய ஆன்மீக மற்றும் திருக்குறள் அறிவுரைகள். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிகவும் விசேஷமானது. தீபாவளி என்பது ஒளியின் திருவிழா மட்டுமல்ல, இது செல்வம், சந்தோஷம், சமாதானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டாடும் புனித நாள். இந்த நாளில் நம் வீடுகளில் தீபங்கள் ஏற்றி, பூஜைகள் செய்து, தாய்மொழி செல்வம் மற்றும் வளர்ச்சியை இறைவி மாதா லட்சுமி வழங்குகிறார். ஆனால் இந்த தீபாவளி நாளில் நம் வீடுகளில் சில சிறப்பான செடி, மரங்கள் நடுவதன் மூலம் மாதா லட்சுமி சாந்தியடையும் மற்றும் உங்கள் வீடுகளில் செல்வம் நிரம்பும் என பழமையான நம்பிக்கைகள் மற்றும் புனித முறைகள் சொல்லப்படுகின்றன. இன்று நாங்கள் உங்களுக்கு கூறப்போகும் ஐந்து முக்கிய செடிகள் தீபாவளி நாளில் உங்கள் வீடுகளில் நிச்சயம் வளர்க்கப்பட வேண்டியவை. அவற்றை வளர்ப்பது எப்படி மாதா லட்சுமியை குளிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வைக்கிறது என்பதை விளக்கும் ஒரு விரிவான யூடியூப் ஸ்கிரிப்ட் ஆகும். முதலாவது செடி என்பது துளசி செடி. துளசி செடி என்பது வீடுகளில் மிகவும் புனிதமான செடி. இது புறநகரும் நவீன வீடுகளிலும் இயற்கையாகவே வைக்கப்படுகிறது. ஏனென்றால் துளசி செடி வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டுவருகிறது, நெகட்டிவ் சக்திகளை நீக்குகிறது மற்றும் மாதா லட்சுமியை மகிழ்விக்கிறது. தீபாவளி நாளில் துளசி செடியை உங்கள் பூஜை அறைக்கு அருகே அல்லது வீட்டின் முன்னிறைய பகுதியில் நடக்க வேண்டும். துளசி பூஜை செய்யும் போது நீர் ஊற்றி சுகாதாரமாக பராமரிக்க வேண்டும். இது வீட்டில் செல்வம் மற்றும் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும். மேலும் துளசி செடி மாதா லட்சுமி மற்றும் விஷ்ணு பக்தர்களுக்கு மிகவும் பிடித்ததாகும். துளசி செடியின் இலைகளை பூஜைகளில் பயன்படுத்துவது தீபாவளி நாளில் வீட்டின் ஆபத்துகளை குறைக்கும் மற்றும் நல்ல வாய்ப்புகளை அதிகரிக்கும். இரண்டாவது செடி நெல்லி செடி. நெல்லி செடி மாதா லட்சுமிக்கு மிகவும் பிரியமானது. இது வீட்டில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை கொண்டுவரும் என்று நம்பப்படுகிறது. தீபாவளி நாளில் நெல்லி செடியை வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் நடக்க வேண்டும். நெல்லி செடி பூஜையில் பயன்படுத்தப்படும் பழங்கள் மற்றும் இலைகள் வீட்டிற்கு ஆன்மீக பாதுகாப்பை அளிக்கும். வீட்டின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க நெல்லி செடியின் அருகே ஒரு தீபத்தை ஏற்றி தினமும் பக்தியுடன் பூஜை செய்வது நல்லது. மூன்றாவது செடி மாங்காய் செடி. மாங்காய் செடியின் இலைகள் மற்றும் பழங்கள் வீட்டு பூஜைகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. தீபாவளி அன்று மாங்காய் செடியை வீட்டின் மையப்பகுதியில் அல்லது பூஜை அறையில் நடக்கலாம். மாங்காய் செடி செல்வம், வளம் மற்றும் சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. மாதா லட்சுமி மாங்காய் செடியின் அருகே வைக்கப்பட்ட தீபங்களை மிகவும் விரும்புகிறார் என்று பழமையான நம்பிக்கை உள்ளது. மேலும் மாங்காய் செடியின் வாழ்நிலை நீடிக்கும் போது வீட்டில் அமைதி மற்றும் ஆனந்தம் நிரம்பும். நாலாவது செடி ஜாதிக்காய் ஜாதி செடி. ஜாதி செடி ஜாதிப்பழம் ஆனது வீட்டில் செல்வம் மற்றும் மகாதான்யத்தை உருவாக்கும் ஒரு சக்திவாய்ந்த செடி என சொல்லப்படுகிறது. தீபாவளி நாளில் ஜாதி செடியை பூஜை அறைக்கு அருகே நடக்க வேண்டும். இந்த செடியின் வாசனை வீட்டு வளத்தை மற்றும் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கும். ஜாதி செடி பூஜை செய்யும் போது இதன் வாசனை மாதா லட்சுமியை வீட்டிற்கு வரவேற்க உதவும் என்று நம்பப்படுகிறது. ஐந்தாவது செடி வெண்பா ஆம்பு செடி. வெண்பா செடியின் பழங்கள், இலைகள் மற்றும் பூக்கள் வீட்டில் செல்வம் மற்றும் ஆரோக்கியத்தை கூட்டும் என்று சொல்லப்படுகிறது.
தீபாவளி அன்று வெண்பா செடியை வீட்டின் வெளிப்புறத்தில் அல்லது பூஜை அறையின் அருகே நடக்க வேண்டும். வெண்பா செடி வளர்ச்சி, வளம் மற்றும் நட்பண்புகளை உருவாக்கும். இதன் ஆற்றல் வீட்டில் நல்ல வாய்ப்புகளை வரவழைக்கிறது. இதன் அருகில் தீபம் ஏற்றுவது மாதா லட்சுமியை மிகவும் சந்தோஷமாக வைத்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஐந்து செடிகளை தீபாவளி நாளில் உங்கள் வீட்டில் நடப்பது மாதா லட்சுமிக்கு மிகுந்த ஆனந்தத்தை தரும் என்று பழமையான நம்பிக்கைகள் மற்றும் ஸ்ரீமத் புராணங்கள் கூறுகின்றன. தீபாவளி நாளில் நீங்கள் இந்த செடிகளை வளர்க்கும்போது, அவற்றின் அருகில் தீபங்களை ஏற்றி பூஜை செய்யும் போது, மனதை முழுமையாக சுத்தமாகவும் பக்தியுடன் வைத்திருப்பது அவசியம். இந்த செடிகள் வீட்டில் நல்ல ஆற்றலை உருவாக்கும், நெகட்டிவ் சக்திகளை அகட்டி, செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை கூட்டும். மேலும் இந்த செடிகளை வளர்க்கும் முறையில் தினமும் சிறிது நீர் ஊற்றி, தேவையான சூரிய வெளிச்சத்தை வழங்கி, சிந்தனை மற்றும் உணர்வுகளை நல்லது என்று கவனிக்க வேண்டும். தீபாவளி நாளில் இந்த ஐந்து செடிகளை வைத்து தேவையான பூஜைகளை செய்தால், மாதா லட்சுமி உங்கள் வீட்டில் சாந்தியடையும், செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். துளசி, நெல்லி, மாங்காய், ஜாதி மற்றும் வெண்பா செடிகள் உங்கள் வீட்டு பூஜை அறை மற்றும் வெளிப்புற இடங்களில் ஒழுங்காக மற்றும் அழகாக வளர்க்கப்பட வேண்டும். இதில் தீபங்களை ஏற்றி பூஜை செய்தால் மாதா லட்சுமி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் இந்த செடிகளை உங்கள் வீட்டில் வைத்து தினமும் சிறிது நேரம் கவனிக்க வேண்டும். அவற்றை சுத்தமாக வைத்திருப்பது, தேவையான நேரங்களில் நீர் ஊற்றுவது, தேவையான சூரிய ஒளி அளிப்பது உங்கள் வீட்டு வளம் மற்றும் செல்வம் மீது நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். தீபாவளி நாளில் இந்த செயல் உங்கள் குடும்பத்தின் ஆன்மீக மற்றும் பொருளாதார நிலையை மிகவும் மேம்படுத்தும். இதோ தீபாவளி நாளில் நீங்கள் இந்த ஐந்து செடிகளை வீட்டில் நடப்பது மாதா லட்சுமி மகிழ்ச்சி அடைவது மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் நல்ல வாய்ப்புகள், செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அமைதி நிலை பெறுவதை உறுதி செய்யும். உங்கள் வீட்டு பூஜை அறை மற்றும் வெளிப்புற இடங்களை இந்த செடிகளுடன் அழகாக உருவாக்கவும், தீபங்களை ஏற்றி பூஜை செய்யவும், மனதை பக்தியுடன் வைத்து தேவையான முறையில் செடிகளை வளர்க்கவும். இந்த ஐந்து செடிகள் உங்கள் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பும் என்பதை நம்புங்கள். இச்செயல்களை நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் மாதா லட்சுமி உங்கள் வீட்டில் இடம் பிடித்து, உங்கள் குடும்பம் வளமுடன், சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழும். உங்கள் வீட்டில் ஒவ்வொரு செடியும் ஒரு புதிய ஆசீர்வாதமாக, ஒவ்வொரு தீப்பொதி உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி மற்றும் சந்தோஷத்தை கொண்டுவரும். இதுவே தீபாவளியின் உண்மையான அர்த்தம். வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனலில் உங்களை வரவேற்கிறோம். இன்றைய எபிசோடு மிகவும் சிறப்பானது, ஏனென்றால் நாம் பேசப்போகும் தலைப்பு தன்தெரஸ் தின சிறப்புகள், வழிபாடு மற்றும் வாழ்வில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் வளம் கொண்டு வரும் குறிப்புகள். தன்தெரஸ் என்பது தீபாவளி திருவிழாவின் முன்னோட்ட நாளாகும். இந்த நாளில் அனைத்து வீடுகளும் தங்கள் மனதை, வீட்டை மற்றும் பொருளாதார நிலையை சுத்தம் செய்து, மாதா லட்சுமி மற்றும் சுகாதாரத்திற்கும் செல்வம் தரும் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யும். தன்தெரஸ் என்பது கடவுள் தன்வந்தரி சம்பந்தமானது என்றும், அவர் அருள்வான ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நீண்ட ஆயுள் நலன்களை வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இந்த நாளில் வீடுகளில் சுத்தம், ஒழுங்கு, நல்ல பொருட்கள் வாங்குதல், பூஜை செய்வது ஆகியவை மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றன.
பல நம்பிக்கைகள் மற்றும் பழமையான கதைகள் இந்த நாளுக்கு இணைக்கப்பட்டுள்ளன. அவை வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிலைபெற வழிகாட்டும். தன்தெரஸ் நாள் செய்ய வேண்டிய முக்கிய செயல்கள். வீட்டு சுத்தம் மற்றும் ஒழுங்கு. தன்தெரஸ் தினத்தில் காலை எழுந்தவுடன் வீட்டு முழுமையான சுத்தம் செய்ய வேண்டும். தரைவிழுங்குதல் கதவு மற்றும் சாளரம் பகுதிகள், பூஜை அறை மற்றும் சமையலறையை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தமான சூழல் மட்டுமல்ல, மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இதன் மூலம் வீட்டில் நேர்மறை சக்திகள் இயங்கும். மாதா லட்சுமி வழிபாடு. பூஜை அறையில் தீபம் ஏற்றி பவித்ரம், பூ, துளசி, சந்தனப்பூக்கள் மற்றும் வெள்ளி, சோனாவை கொண்டு பூஜை செய்யவும். அதே சமயம் நூற்று எட்டு முறை ஓம் ஸ்ரீமகா லட்சுமியை நம மந்திரத்தை ஜபிக்கவும். இது வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி மற்றும் மனசாந்தியை அதிகரிக்கும். செல்வம் தரும் பொருட்கள் வாங்குதல். தன்தெரஸ் தினத்தில் சோனா, வெள்ளி, புதிய பாத்திரங்கள், செடி வகைகள், கோமதி சக்கரங்கள் போன்றவை வாங்கினால் மாதா லட்சுமி மகிழ்ச்சியடைகிறார். புது பொருட்களை வாங்கும்போது செயலின் நற்செயலோடு பக்தி மற்றும் நம்பிக்கை சேர்க்க வேண்டும். வாஸ்து வழிகாட்டல். வீட்டின் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு பகுதிகளை சுத்தம் செய்து தீபங்களை வைப்பது செல்வம், வாய்ப்புகள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். வங்கியின் காசோலை, சொத்துக்கள், நாணயங்கள் இடம்பெற்று வீட்டின் செல்வம் நிலைத்திருக்கும். தவிர்க்க வேண்டிய பிழைகள். தன்தெரஸ் தினத்தில் சில தவறுகள் செய்யப்படக்கூடாது. வீட்டில் சுத்தம் செய்யாமல் பூஜை செய்வது, கஷ்டம் மற்றும் மனச்சோர்வு கொண்டிருத்தல், கடன் எடுத்தல் அல்லது கொடுத்தல், தவறான நேரத்தில் பொருட்கள் வாங்குதல், பூஜை பொருட்கள் மற்றும் மந்திரங்களை மரியாதையின்றி பயன்படுத்துதல். வளரும் செடிகள் துளசி, நெல்லி, மாங்காய், ஜாதி, வெண்பா போன்ற செடிகளை வீடுகளில் நடப்பது செல்வம், வளம் மற்றும் ஆரோக்கியம் தரும். இந்த செடிகள் தீபாவளி நாளில் பழமையான வழிபாட்டுடன் நடக்கப்பட வேண்டும். தீபங்களை அருகே வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீகம். தன்தெரஸ் தினத்தில் தூய நீர், சுத்தமான உணவு, பக்தியான மனம் ஆகியவை வீட்டில் சக்தியை மேம்படுத்தும். புறநகரில் போகாமல் வீடு உள்ளே நல்ல செயல்கள் செய்ய வேண்டும். கதை மற்றும் புராணங்கள். தன்வந்தரியின் மகிமை, கோமதி சக்கரத்தின் சிறப்புகள், துளசி மற்றும் நெல்லி செடிகளின் மகிமை ஆகியவை பழமையான புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவை வீட்டில் செல்வம் மற்றும் வளம் நிறைந்திருக்க வழிகாட்டும். வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனலில் உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இது நம் வாழ்க்கையில் நேர்மறை சக்திகளை ஏற்படுத்தவும், செல்வம் மற்றும் சந்தோஷத்தை வரவழைக்கவும் உதவும். தீபாவளி என்பது ஒளியின் திருவிழா. ஆனால் இந்த நாளில் செய்யக்கூடாத சில தவறுகள் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் சக்திகளை உருவாக்கி, மாதா லட்சுமியின் அருளை குறைக்கும் என்று பழமையான நம்பிக்கைகள் சொல்லப்படுகின்றன. இன்று நாம் அந்த தீபாவளி அன்று தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். முதல் தவறு, வீடு சுத்தம் செய்யாமல் பூஜை செய்யல். தீபாவளி என்பது சுத்தம், ஒழுங்கு மற்றும் ஆன்மீக வளத்தின் தினம். சிலர் வீட்டு சுத்தம் செய்யாமல் பழைய பொருட்கள் அசுத்தமான நிலையில் இருக்கும்போது பூஜை செய்யும் பழக்கம் உள்ளது. இது மிகவும் மோசமானது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் புறநகரின் நேர்மறை சக்திகள் வீட்டில் பிரவேசிக்க முடியாது.
பூஜை அறை, சமையலறை, குளியல் மற்றும் வாசல் பகுதிகள் சுத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாம் தவறு கடன் எடுத்தல் அல்லது கொடுப்பது. தீபாவளி தினம் புதிய பொருட்கள் வாங்குவதற்கு, செல்வம் வருவதற்கு மிகவும் சிறந்த நாள். ஆனால் இந்த நாளில் கடன் வாங்கி பொருட்கள் வாங்குவது, கடன் தருவது அல்லது நிதி பரிவர்த்தனை செய்யும் பழக்கம் தீமை செய்யும் என்று கூறப்படுகிறது. இதனால் செல்வம் குறையும், மாதா லட்சுமி திருப்தியடைய முடியாது. மூன்றாம் தவறு மனச்சோர்வு, கோபம் மற்றும் ஏமாற்றத்துடன் செயல் புரிதல். தீபாவளி என்பது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்டாடும் நாள். ஆனாலும் பலர் மனச்சோர்வு, கோபம் மற்றும் பாழான எண்ணங்களுடன் இந்த நாளை செலவிடுகின்றனர். இது வீட்டில் நெகட்டிவ் சக்திகளை உருவாக்குகிறது. பூஜை செய்யும் போது மனம் தூய்மையானதாகவும் சாந்தியாகவும் இருக்க வேண்டும். நாலாம் தவறு தீபங்களை தவறாக வைப்பது. தீபங்கள் தீபாவளியின் அடையாளம். ஆனால் சிலர் தீபங்களை தவறான இடங்களில் வைக்கிறார்கள். வாசல், உள்ளீடு, வாஸ்து விதிகள் பின்பற்றி தீபங்களை வைப்பது முக்கியம். தீபங்களை வடக்கு, வடகிழக்கு அல்லது பூஜை அறையில் வைப்பது நல்லது. ஐந்தாம் தவறு பழைய அல்லது பாழான பொருட்களை பயன்படுத்துதல். தீபாவளி அன்று பழைய பொருட்களை, உடைந்த பாத்திரங்களை அல்லது குப்பையான பொருட்களை பயன்படுத்துவது தவறு. இது செல்வம் மற்றும் வளத்தை குறைக்கும். புதிய, சுத்தமான மற்றும் ஒழுங்கான பொருட்களை பயன்படுத்த வேண்டும். ஆறாம் தவறு தீபாவளி நாளில் யாரையும் மோசமாக சொல்லுதல் அல்லது கொள்கையின்மை காட்டுதல். இதுவும் முக்கியமானது. குடும்ப உறவுகள், நண்பர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுப்பது அவசியம். தீபாவளி நாளில் கெட்ட வார்த்தைகள், கோபம் மற்றும் பாவங்கள் வீட்டு நெகட்டிவ் சக்தியை அதிகரிக்கும். ஏழாம் தவறு தவறான நேரத்தில் பொருட்கள் வாங்குதல். தகுந்த நேரத்தில் பொருட்கள் வாங்குவது நல்லது. தவறான நேரத்தில் வாங்கிய பொருட்கள் செல்வம் தராது. இந்த நாளில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும்போது பொருட்கள் உங்கள் வீட்டிற்கு வளம் கொண்டு வரும். எட்டாம் தவறு பூஜை மந்திரங்களை மரியாதையின்றி பயன்படுத்துதல். பூஜை செய்யும் போது மந்திரங்களை, துளசி இலைகள், பூக்கள் மற்றும் தீபங்களை மரியாதையுடன் பயன்படுத்த வேண்டும். அக்காலத்தில் மரியாதையில்லாமல் செய்யும் பூஜை மாதா லட்சுமி அருளை குறைக்கும். ஒன்பதாம் தவறு ஒற்றுமை இல்லாமல் குடும்பம் கொண்டாடுதல். தீபாவளி என்பது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் நாள். சிலர் தனித்து ஒற்றை முயற்சியில் கொண்டாடுகிறார்கள். இது வீட்டில் ஆன்மீக சக்தியை குறைக்கும். குடும்பம் முழுவதும் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுவது நல்லது. பத்தாம் தவறு உணவு மற்றும் தீபங்கள் சுத்தமாக இல்லாமல் செயல். தீபாவளி நாளில் அனைத்து உணவுகளும், தீபங்களும், பூஜை பொருட்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். பழைய உணவு, சோம்பல் மற்றும் பாழான தீபங்கள் வீட்டில் நெகட்டிவ் சக்தியை அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துகளை கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். இந்த தீபாவளியில் இந்த ஐந்து செடிகளை உங்கள் வீட்டில் வளர்த்தால் மாதா லட்சுமி மகிழ்ச்சி அடைவார். ஜெய் மாதா லட்சுமி.